அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா ஷால் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். நிறைய நியூ கலெக்ஷன் இருக்கு, வாங்க போய் பார்க்கலாம். இன்னைக்கு நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவலில் சூப்பராக விதவிதமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு. அது எதுவுமே நான் வந்து உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணவே இல்லை. ஸோ இன்ட்ரடியூஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான் இது. இது எல்லாமே நம்மக்கிட்ட இப்போ புதுசாக என்ன அரைவல் ஆயிருக்குன்றது எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஷிஃபான் ஜார்ஜெட்டில் சூப்பராக ஒரு எம்ப்ராய்டரி டிசைனில் ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வச்சு இந்த மாதிரி வந்திருக்கு. With stone work with embroidery ஒர்க்கோட வரும். சூப்பராக இருக்கு பாருங்க. கலர் சார்ட் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு உங்கள் ஷாப்புக்காக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் சேல் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஒன் பீஸ் வேணும்னாலும் சரி, நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வீடியோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சூப்பராக உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். செம்மையா இருக்கு பாருங்க. இந்த ஒரு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சூப்பரான ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல செம்ம யூனிக்காக இருக்கு பாருங்க. இந்த கலெக்ஷன் யாரும் பிடிக்கலன்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு செம்ம கியூட்னஸாக இருக்கும் இந்த ஷால் கலெக்ஷனை. இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு மெரூன் ஷேட் வரும், ஸ்கை ப்ளூ வரும், ஒயிட் வருது, பிஸ்தா கிரீன், சாக்லேட் ப்ரௌன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா navy blue, purple, black, peach colour, அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பேபி பிங்க், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு செரி ரெட். இந்த மாதிரி எல்லா கலர் காம்பினேஷன்லேயும் வரும். செம்ம சூப்பராக ரொம்பவே அழகான கலெக்ஷன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் ஷாப்புக்காக இருந்தாலும் நீங்கள் உங்கள் ஓன் யூஸ்க்காக இருந்தாலும் டைரெக்டாக நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நான் வியர் பண்ணியிருக்கக்கூடிய சூப்பரான ஒரு ஹார்டின்ல, அதுவும் மைக்ரோ ஃபைபர் சாஃப்ட் காட்டன் கிளாத்துங்க. கலர்ஸ் பாருங்க, எக்கச்சக்கமா சூப்பர் சூப்பர் கலர்ஸ் இருக்கு. பிளாக், ப்ளூ, அப்புறம் பார்த்தீங்கன்னா லாவெண்டர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிரீன் காம்பினேஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிஸ்தா green combination, sandal half white, அந்த மாதிரி எக்கச்சக்க கலர்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, நல்ல ஒரு கிரீன் இருக்கு, பிங்க் இருக்கு, பர்பிள் இருக்கு, ஒரு சீ ப்ளூ இருக்கு, செம்மையான ஒரு லைட் கிரீன் கூட இருக்கு. செம்மையா இருக்கு. ஸோ சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரமா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் இல்ல செம்மையா இருக்கு பாருங்க. கஷ்கா பிராண்டில் 4 லைன் உங்களுக்கு ஸ்லீவ் ஸ்டோன் ஒர்க்கோட செம்மையா இருக்கு பாருங்க. இந்த ஸ்டோன் ஒர்க்கு இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு சுத்தியும் கட்டிக்கலாம், நீங்க அப்படியே வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப ரிச்சான கலெக்ஷன். உங்களுக்கு கிளாத் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டா இருக்கும். இதுல கலர்ஸ் பாருங்க, எக்கச்சக்கமா இருக்கு. இதுல எது பிடிச்சிருக்கோ டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டைரக்டா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ செம்ம செம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரம்ஜான் கலெக்ஷன் சூப்பரா இருக்கு. ஸோ டக்கு டக்குன்னு உங்க ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான சிங்கிள் லைன் ஸ்டோன்ல செம்ம யூனிக்கா இருக்கு பாருங்க. இது துபாய் ஷாலுங்க, வேற லெவல்ல இருக்கும். கலெக்ஷன் அவ்வளோ அட்ராக்ஷனா இருக்கும். வியர் பண்ணியிருக்கிறது பாருங்க, எவ்வளோ ஒரு யூனிக்கான கலெக்ஷன். இதுலயும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா செம்ம செம்ம கலர்ஸ் இருக்கு. நான் ரேட் எதுக்குமே சொல்லலை. ஸோ ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா நிறைய பேர் எடுத்துட்டு சேல் பண்றாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாது. ஸோ அதனால தான் நான் ரேட் சொல்ல. நீங்க சேல்ஸ் பண்றதுக்கு பக்காவான கலெக்ஷன், சீக்கிரமா போகக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். அது துபாய் பிராண்டட்ல செமையா இருக்கு. ஸோ சீக்கிரமா ஆர்டர் பண்ணிக்கோங்க. சூப்பர் கலெக்ஷன். ஒரு சூப் இது வந்து பாத்தீங்கன்னா ஹெட்ல இருங்க, செம்ம யூனிக்கா இருக்குங்க. இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்தாலும் டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா கலர்ஸும் அவைலபிள் வந்துருங்க. இதுல பாத்தீங்கன்னா full stone work with chain ஸ்டோனோட வரும். செம்ம யூனிக்கா இருக்கும்.
பல்காக பர்ச்சேஸ் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். பல்க் பர்ச்சேசிங்கும் நம்மள்ட்ட இதில் வந்து நீங்கள் ஒரு 1000 பீஸ் குவான்டிட்டி கேட்டிங்கனாலும் தாராளமாக அவைலபிளாக இருக்குது. ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ரம்ஜான் சேல்ஸு செமையாக போயிட்டுருக்கு. சூப்பர்பான மைக்ரோசாஃப்ட் கிளாத்து தாங்க. நான் வியர் பண்ணியிருக்கக்கூடிய கிளாத்து தாங்க. ஆனால் டிசைன் மட்டும் உங்களுக்கு பேட்டர்ன் சேஞ்ச் ஆகி வரும். சூப்பராக இருக்குது பாருங்க. செம்ம க்யூட்டாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு சூப்பரான ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல அதுவும் இவ்வளோ ஒரு ஸ்டைலிஷான ஒரு ஹிஜாபுங்க. செம்மையாக இருக்குது. இந்த சம்மருக்குலாம் வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு செம்மையாக இருக்கும். உங்க பாருங்க, போட்டிருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. Micro fibre soft cloth. So வந்து பிடிச்சிருக்குன்னா டக்குனு சேல்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா செம்ம மூமெண்ட் இருக்குங்க. சேல்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா செம்ம மூமெண்ட்டு. கிளாத்தோட ஹை குவாலிட்டி அப்படி ஒரு இதாக இருக்குங்க. செம்ம செம்ம கலர்ஸ், சாக்லேட் கலரு, ஒரு மாதிரி sea blue colour, light brown colour, இந்த மாதிரி ஒயிட்டு, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. ஒன்று ஒன்று அட்ராக்ஷனான கலராக இருக்குது பாருங்க. சீக்கிரம் சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, இது வந்து செம்ம ட்ரெண்டிங்கான கலெக்ஷன். பட் நம்ம கிட்ட ரொம்ப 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 ரேட் ரொம்ப கம்மிங்க. நம்மளே இது ஓனாக டிசைன் பண்ணி பண்ணியிருக்கோங்க. சூப்பரான ஒரு கிளாத்து, சிஃபான் கிளாத்தில் வரும். செமையா இருக்கு பாருங்க. இது ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க, வேற லெவலில் இருக்கு பாருங்க.
சரி.
ரம்ஜான் மாடலே செம, அவ்வளோ ஒரு அழகான ஹார்டின் டிசைன்ல ரெட் கலர்ஸ் பாருங்க, எக்கச்சக்க colours. Red, green, blue, white. White எல்லாம் மாஸ் காட்டுதுங்க. அந்த மாதிரி chocolate, purple, black and white. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா blue, grey, coffee brown, mustard. செம்ம கலர்ஸுங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம செம்ம மூவிங் கலர்ஸ். சீக்கிரமா எடுத்து சீக்கிரமா சேல் பண்ணிடுங்க. செமையான கலர்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் என்னங்க, சூப்பரான ஒரு லீஃப் மாடல் தான். ஹார்டின் போய் இப்போ லீஃப் மாடல் வந்து செம்மையா இருக்கு பாருங்க. ஷாலோட லென்த்தும் பிரெத்துமே அவ்வளோ நல்லா பெருசாவே இருக்கு. சூப்பரா இருக்கு. இதெல்லாம் யாருக்கு பிடிச்சிருக்கோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சீக்கிரமா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு நியூ கலெக்ஷன், சுட சுட கலெக்ஷன். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க ரெகுலரா பார்க்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோஸ்லாம் பார்க்கணுமா, நீங்களும் வந்து ஒரு ஷாப் வைக்கணுமா, ஒரு பிசினஸ் பண்ணணும்னு ஒரு ஐடியா இருக்கா, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட உங்கள்கிட்ட கலெக்ஷன் இருக்குங்க. அது மட்டும் இல்ல, ஒன்று ஒன்று ட்ரெண்டிங்காகவும் ஒன்று ஒன்று யூனிக்னஸோடையும் நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சீக்கிரமா டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப நல்ல டைம் தான். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, நீங்கள் வந்து எப்படி எப்படி எடுக்கணும், என்ன பண்ணணும், எல்லா ஒரு கைடன்ஸையோட நாங்கள் உங்களுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளோட Islamic fashion, Erode Islamic fashion Burqa world visit பண்ணி பாருங்க. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.